நான் சுந்தர், வருவாய்த்துறையிலிருந்து. நம்ம Tamil Nadu government ஒர்க் பண்ணுற கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் எல்லோரும் இப்போ தீபாவளி டைம் அப்படிங்கிறதுனால festival advance போட்டுட்ருக்கோம். அது வந்து Kalanjiyam மொபைல் ஆப் மூலமாக போடணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அது நம்ம எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லோரும் மொபைலில் Kalanjiyam ஆப் வச்சுருப்பீங்கன்னு நம்புகிறேன்.
Home button. Home 3 2 2. M6. Right.
First Kalanjiyam app போய்க்கோங்க. உங்களுடைய அப்ளிகேஷன் பேஜில் போயிட்டு
E N G I K click M radio M I Google Mobile Google 1 Google TV T Home. Mobile. G plus Kalanjiyam.
Kalanjiyam வந்துருச்சு இல்லைங்களா? இங்கே டபுள் டேப் பண்ணுங்கள்.
The Kalanjiyam. The Honorable Tamil Nadu Finance Minister has made the following announcements in the budget statement for the year 2025-26.
double tape பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் கண்டினியூஸாக பேசும். அதில் வந்து அந்த கொஞ்சம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் கொண்டு வந்தாங்களோ அதெல்லாம் சொல்லணும். அதை ஸ்வைப் பண்ணிவிட்டு
The Honorable Tamil Nadu Finance Minister has made the following announcements in the budget statement for the year 2025-26.
இப்படி பேசுவோம். இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு லெஃப்ட் டு ரைட் ஸ்வைப் பண்ணுங்கள். லெஃப்ட் டு ரைட் ஸ்வைப் பண்ணோன்னே இந்த மாதிரி ஒரு சவுண்ட் வரும். அங்கே ஒரு டேப் பண்ணுங்கள். டபுள் டேப் வந்ததும் அடுத்து ஒரு பேஜ் வரும். அந்த இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இதில் வந்து நீங்கள் க்ரியேட் பண்ண இப்போ அந்த 4 டிஜிட் பின் கேட்கும்.
New notification monthly content for request. Kalanjiyam.
அந்த 4 டிஜிட் பின் வந்து நீங்கள் போடணும். அது வரிசையாக 1 2 3 அப்படின்னு இருக்காது, கொஞ்சம் மாறி மாறி தான் இருக்கும். ஸோ நீங்கள் அந்த பின் வந்து என்ட்ரு பண்ணிக்கணும். ஓகேங்களா? நான் இப்போ என்னுடைய பின் போட்டுக்கிறேன்.
Unavailable. Button. 8. Button. 1 4 1. Button. 1. Button. 1 4 3 6 8 5 9 0 9 5 9 5.
இப்போ நான் பின் போட்டு உள்ளே என்ட்ரு ஆகிட்டேன். உள்ளே போயிட்டோம் அப்படின்னா இன்டர்ஃபேஸ் இப்படி தான் வரும். உள்ளே போயிட்டு நீங்கள் வழக்கமாக லெஃப்ட் டு ரைட் ஸ்வைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி திருக்குறள் வரும். லெஃப்ட் டு ரைட் ஸ்வைப் பண்ணிகிட்டே வாங்க.
I am unavailable.
My apps button, update profile button,
Button. Update profile. Button. Button. Basic. Button. Enter. Button.
இந்த பட்டன் சொல்லிட்டு எஸ்ஆர் அப்படி சொல்லுது இல்லைங்களா?
Enter. Button.
Button Report.
Report.
First அந்த பட்டன் அப்புறம் ரிப்போர்ட் சொல்லுது பார்த்திங்களா? அந்த ரிப்போர்ட்டுக்கான ஆப்ஷனை நம்ம எனேபிள் பண்ணுறதுக்கு தான் அந்த பட்டன். ஃபஸ்ட்டு அதுக்கான ஆப்ஷன் எனேபிள் பட்டனை சொல்லிடும். அதுக்கப்புறம் அதுக்கான ஆப்ஷன் என்னங்கிறத சொல்லும். நம்ம அந்த மாதிரி தான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இப்போ அதே மாதிரி நம்ம ஸ்வைப் பண்ணிட்டே வர பாருங்க.
Button.
Button ES EPS CPF.
ES EPS.
ஓகேவா?
Button.
Button advance.
Advance.
ஓகேவா? அட்வான்ஸ்க்கு முன்னாடி ஒரு பட்டன் இருந்துச்சா?
Button.
Button இதை டபுள் டேப் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த பேஜுக்குள்ளே போயிடும். இந்த பேஜில் போயிட்டு மறுபடியும் லெஃப்ட் டு ரைட் ஸ்வைப் பண்ணலாம்.
Button.
Button, festival advance.
Festival advance.
ஓகேவா? அப்போது left right to left side பண்ணிட்டு பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பட்டன், அப்புறம் festival advance சொல்லுது இல்லைங்களா? ஃபஸ்ட்டு அந்த பட்டனை தான் கிளிக் பண்ணணும். அப்புறம் தான் அதுக்கான ஆப்ஷன் என்னங்கிறத சொல்லும். அந்த பட்டனை கிளிக் பண்ணுறேன், டேப் பண்ணுறேன் பாருங்கள். இப்போது அடுத்த பேஜ் போயிடும். இந்த பேஜில் ஸ்வைப் பண்ணிட்டு வாங்க, அப்ளை அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும்.
Festival advance. Apply.
Apply வந்துருச்சா? இங்கே டபுள் டேப் பண்ணுங்கள். டபுள் டேப் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த ஒரு பேஜ் வரும். அந்த இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இதில் லெஃப்ட் டு ரைட் ஸ்வைப் பண்ணுங்கள். இதில் நீங்கள் என்ன பண்டிகைன்னு மட்டும் செலக்ட் பண்ணால் போதும். அதுவே அமௌண்ட்டு என்ன டேட்டில் பண்டிகை வருது அப்படிங்கிறது எல்லாமே, எவ்வளோ இன்ஸ்டால்மெண்ட்டு, அமௌண்ட் எவ்வளோ அப்படிங்கிறது எல்லாமே அது வந்துடும். ஓகேங்களா? லெஃப்ட் டு ரைட் ஸ்வைப் பண்ணுறேன்.
Festival advance request.
Festival advance request,
Festival name.
festival name,
Festival name asterisk. Festival date asterisk. Festival name asterisk.
festival name asterisk அப்படின்னு சொல்லுது இல்லைங்களா? இங்கே டபுள் டேப் பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா இங்கே ஒரு லிஸ்ட் வரும். லெஃப்ட் டு ரைட் ஸ்வைப் பண்ணுங்கள்.
Bakrid.
Bakrid, Christmas, Deepavali.
Christmas. Deepavali.
Deepavali தான் நமக்கு இல்லையா? ஸோ இங்கே டபுள் டேப் பண்ணுங்கள். இப்போ டபுள் டேப் பண்ணேன். இப்போ லெஃப்ட் டு ரைட் ஸ்வைப் பண்ணுங்கள்.
Festival advance request. Deepavali. Festival name asterisk. Festival date asterisk. 20/2025 10 spots unavailable.
20 October அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா?
Advance amount asterisk.
Advance amount
20000 10 spots unavailable.
20,000 ரூபாய். ஓகேவா?
Recovery no installment asterisk.
Recovery no of instalment 10 அப்படின்னு சொல்கிறாங்க.
10 10 spots unavailable.
ஓகேவா? மொதல் வந்து 10,000 இருக்கும்போது மாதம் மாதம் 1000 ரூபா பிடிப்பாங்க. இப்போ 20,000 அப்படிங்கிறனால மாதம் மாதம் 2,000 ரூபா பிடிக்கிறாங்க. ஓகேவா? அடுத்து லெஃப்ட் டு ரைட் ஸ்வைப் பண்ணுங்கள்.
Additional info.
Additional info இது நமக்கு தேவையில்லை.
Submit.
Submit கொடுத்துடலாம். ஓகேவா? சப்மிட் கொடுக்குறேன், டேப் பண்ணுறேன். கொடுத்துட்டு திரும்ப லெஃப்ட் டு ரைட் ஸ்வைப் பண்ணுங்கள்.
Your request has been submitted successfully.
Your request has submitted சக்ஸஸ்ஃபுல்லின்னு வருது.
Okay.
Okay கேட்குறது. ஓகே கொடுத்துட்றோம்.
Kalanjiyam.
Okay, அவ்வளோதான். நம்ம வெற்றிகரமாக நம்மளுடைய ரெக்வஸ்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டோம். இப்போ நம்ம ஸ்வைப் பண்ணி பார்க்கலாம்.
Festival advance. Apply. Request date.
Request date, status
Status. 29 10 2025 completed.
29 September 2025 completed. ஓகேவா? இன்றைக்கி தான் நம்ம 29 இல்லையா? இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்கோம், அது கம்ப்ளீட்டட். அப்படியே ஸ்வைப் பண்ணிங்க,
01 2024 completed.
அது 2024 பண்ணதையும் காட்டுது. ஓகேவா? இது மாதிரி தான் நம்ம ரெக்வஸ்ட் கொடுக்கணும். Okay, bye, thank you.
Notification change. Click on discover our favorite men. 4 minutes ago and click for stop.